ஐயோ ஐயோ, நாம நல்லது நினைச்சா நல்லதா நடக்கு. ஆமாக்கா, இந்த உலகத்துல நியாயத்துக்கே நியாயம் இல்ல. ஒண்ணுமே புரியல. உலகத்துல என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது, ஒண்ணுமே புரியல உலகத்துல. இக்கா, நாம எப்படி எல்லாம் இருந்தோம், ஆனா இப்ப நம்ம கடைசி நிலைமைய பாத்தியலா? என்ன செய்ய, அதான் நீ முதல்லயே சொன்னிய நியாயத்துக்கு இங்க நியாயம் கிடையாதுன்னு. அக்கா, ஆனா நீங்க எங்க மாமியார் எதுவும் சொல்ல மாட்டாவோ, அது என் வீடு அப்படி இப்படின்னு எப்படிலாமோ பெருமையா பேசி என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போனேல. வீட்டுக்குள்ள கூட நம்ம போகல, படுப்பனையில தான் உட்கார்ந்து இருந்தோம். ஆனா உங்க மாமியார் வீடு கழுவுன தண்ணியத்துக்கு தள்ள ஊத்திட்டாவளாக்கா. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே உட்கார்ந்து இருந்தேன்னா சாணிய கரைச்சு தலையில ஊத்துறேன் டி அப்படின்னு உங்க மாமியார் சொன்னாவோ. என்ன செய்ய மேனும், உலகமே மாறி போய் கிடக்கு. எங்க மாமியார் மட்டும் இதுல என்ன விதி விலக்கா? என்னக்கா சொல்லுதிய? ஆமா மேனு, ஆமா. எங்க மாமியார் எவ்வளவு இன்னசென்ட் உமனா இருந்தாங்க தெரியுமா? ஒரு வார்த்தை கூட எங்க மாமியார் என்ன எதிர்த்தே பேச மாட்டாவோ தெரியுமா? நான் வீட்ல காலையில எட்டு மணிக்கு கிளம்புனேன்னு வச்சுக்க, யார் வீட்லயாவது போய் காலையில சாப்பிட்டுக்கிட்டு மத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு சாயங்காலம் காப்பி குடிக்கிறேன் எங்க வீட்டுக்கு வருவேன். நீ வீட்டு வேலை செய்யல, சோறு பொங்கல, அப்படி இப்படி எங்க மாமியார் எந்த ஒரு குறையுமே சொல்ல மாட்டாவோ. அப்படி ஒரு குறை சொல்லாத மாமியாரத்தான் எனக்கு இருந்தாங்க. ஆனா இப்ப இந்த குந்தாணி மரகதம், உன் மைனிகாரி, அந்த குள்ள கத்திரிக்காய் கமலா எல்லார் கூடயும் சேர்ந்து எங்க மாமியாருக்கும் தைரியம் வந்துட்டு பாத்துக்க. இப்ப என்ன என்ன காணி ஏத்து பேசினாவோ தெரியுமா? அவ மூணு பேரும் அன்னைக்கு என்ன தெருவுல போட்டு அடிச்சாவல்ல, அத பார்த்ததுல இருந்தா எங்க மாமியாருக்கு அப்படியே ஒரு புது தைரியம் வந்திருக்கு. அந்த தைரியம் கடைசி இன்னைக்கு வீடு கழுவுன தண்ணி என் தலையில ஊத்துற அளவுக்கு வந்தாச்சு. என்னக்கா செய்ய, இந்த உலகத்துல நல்லவங்களுக்கு காலம் கிடையாதுல்ல. ஆமா, அதனாலதான் இப்படி மரத்து மூட்டுல ரெண்டு பேரும் கண்ணு வீங்கி போய் உட்கார்ந்துருக்கோம். ஆனா அதுக்கெல்லாம் பயப்படவே கூடாது. நம்ம வீராதி வீரி சூராதி சூரியாக்கும். என்னக்கா சொல்லுதிய? வீராதி வீரி சூராதி சூரியா? ஆமா மேனு, இப்படி நம்ம ரெண்டு பேரும் அடிய வாங்கி கண்ணு வீங்கி போய் கிடக்கும் பாத்தியா? வீரனுக்கு இதெல்லாம் சகஜம்ல. அதான் நம்ம ரெண்டு பேரையும் வீராதி வீரின்னு சொன்னேன். இப்படி அடிபட்டு கண்ணு வீங்கி போய் கிடக்கமேனு ஒரு நாள் கூட நம்ம கவலையே படக்கூடாது. இப்படி கைய வச்சு கண்ணை தொடச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். எப்படி மேனு சொல்லலாம்? இப்ப நம்ம ரெண்டு பேரும் அப்படியே பளிச்சுன்னு இருக்கோமா? அட ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரியே நாம ரெண்டு பேரும் நல்லா பளிச்சுன்னு தான் இருக்கோம். நாம ரெண்டு பேரும் இல்ல, உன்னை விட நான் கொஞ்சம் பளிச்சுன்னு தான் இருக்கேன். ஆமாக்கா, இந்த மதில் செவர்ல முகத்துல வச்சு தேய்ச்ச மாதிரி இருக்கியே. என்னதான் இருந்தாலும் பொறாம பிடிச்சவ. நான் கொஞ்சம் அவளோட அழகா இருந்தா அவளுக்கு பொறுக்காத. ஆமா, அக்கா தங்கச்சிக்குள்ள இதெல்லாம் சகஜம் தானே. இப்படியே எவ்வளவு நேரமா தான்க்கா நாம உட்கார்ந்துகிட்டே இருக்க.
என்ன மேனு சொல்லுத? அளவோல காத்தடிக்கி மரத்தடி மூட்டுல உட்கார்ந்து அப்படியே தன்னால தூக்கம் வர மாதிரிலாம் இருக்கு. ஏற்கனவே அடியெல்லாம் வாங்கினதுல கொஞ்சம் சடவா இருக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் கண்ணு அசந்து தூங்குவோம். எக்கா என்னக்கா இப்படி சொல்லிட்டிய? எவ்வளவு நேரமா தான் இப்படியே உட்கார்ந்து இருக்க? பின்ன வேற என்னத்த செய்ய? ச்சே, நான் என்னமெல்லாம் நினைச்சிட்டுங்க வீட்டுக்கு வந்தேன். ஆனா நான் நினைச்சது ஒண்ணு, இங்க நடந்தது ஒண்ணு. Take it easy menu, நாம நினைச்சதெல்லாம் நடக்கவா செஞ்சிருக்கு. ஏக்கா நீங்க சொல்லதெல்லாம் சரிதான், எல்லாத்தையும் டேக் it ஈஸியா எடுத்துட்டு போயிடலாம் தான். ஆனா அட என்ன மேனு, ஆனா இழுக்க நீ எதுக்குமே கவலைப்படாத. அதான் உடன்பிறவா சகோதரி நான் இருக்கம்ல. நீங்க இருப்பியக்கா, எல்லார்கிட்டயும் நிறைய நேரம் அடியெல்லாம் வாங்கிட்டு இப்படி வந்து உட்கார்ந்திருப்பிய. ஆனா நான் எவ்வளவு நேரமா தான் இப்படியே உட்கார்ந்திருக்கேன். கிறுக்கு பிடிச்சவா, நான் என்னமோ எல்லார்கிட்டயும் அடி வாங்குறதுக்குனே பிறந்தவ மாதிரி பேசிட்டு இருக்கா. எப்பா ஒவ்வொரு அடியும் எப்படி இடி கணக்க விழும் தெரியுமா? இவ அவங்க அம்மா கிட்டயும் மைனிகாரிகிட்டயும் அடிய வாங்கிக்கிட்டே என்னமோ சாதனை புரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காளே. நான் இந்த தெருல உள்ள எல்லார்கிட்டயும் ஒரு வாரத்துல நாலஞ்சு நாளா அடிய வாங்கிட்டு இருக்கேன். அப்ப நான் எவ்வளவு பெருசா பேசணும்? வந்துட்டா அப்படியே என்னமோ சரி நம்மள அக்கான்னு சொல்லிட்டாலே அந்த ஒரு பாசத்துக்காக இவளை நம்ம கட்டி காப்பாத்துவோம்னு பார்த்தா ரொம்ப தான் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கா. என்னக்கா அந்த பக்கமா திரும்பி என்னத்தையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கியே? அதே ஒண்ணு இல்ல மேனகா, என் தங்கச்சியான உனக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணுமேன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்க பாத்துக்க. என்னத்த நல்லது பண்ண போறியே எனக்கு? எங்க அம்மா வீட்டுக்கும் போக முடியல, எங்க மாமியார் வீட்டுக்கும் போக முடியல. இந்த பாழா போன மனுஷன் வாடகைக்கு இருந்த வீட்டையும்ல காலி பண்ணிட்டு வந்துட்டான். இனி எங்க போவ? போக்கடை இல்லாத மாதிரில இப்படி மரத்து முட்டல உட்கார்ந்திருக்கோம். உட்கார்ந்திருக்கோம் இல்ல உட்கார்ந்திருக்கேன்னு சொல்லு. ஏன்னா சாயங்காலம் போல நான் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்க, எங்க மாமியார் அப்படி எல்லாத்தையுமே மறந்துடுவாவ, என்ன வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிடுவா, ஒரு பிரச்சனையும் இல்ல. நம்மளால எந்த வீட்டுக்குமே போக முடியலையேன்னு ரொம்ப கவலைப்படாத மேனு. நான் உனக்கு ஒரு சின்ன ஐடியா வச்சிருக்கேன். என்னக்கா சொல்லுதிய? சின்ன ஐடியாவா? ஆமா, இங்க வா, உன் காதை கொண்டா, உனக்கு ஒரு ஐடியாவை சொல்லுவேன். அம்பிடுத்தே. என்ன மேனு, இந்த அக்கா உனக்கு ஒரு சூப்பரான ஐடியாவை கொடுத்திருக்கேன். அக்காவோட ஐடியாவை கேட்டு நல்ல கலகலான சிரிச்ச முகத்தோட இருப்பான்னு பார்த்தா இப்படி உம்மைன்னு உட்கார்ந்திருக்க. அதுக்கு இல்லக்கா, நீங்க இவ்வளவு நாளா நிறைய ஐடியா எல்லாம் கொடுத்திருக்கிய. அந்த ஐடியாவெல்லாம் செயல்படுத்தணும்னு முயற்சி பண்ணும்போதே நான் நிறைய அடியெல்லாம் வாங்கியிருக்கோம்லக்கா. அதான் இப்ப நீங்க சொன்ன ஐடியாவை கேட்டும் கொஞ்சம் லேசா பயமா இருக்கு பாத்துடுங்க. சரியான கிறுக்கி. நான் நல்ல ஐடியாவை தான் சொல்லி கொடுப்பேன். இவ அதுல போய் ஏதாவது சண்டையை போட்டு அடியை வாங்கினா அதுக்கு நானா பொறுப்பு? மேலுமா, நீ அப்படியெல்லாம் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்கிடாத. இந்த அக்கா சொன்ன ஐடியாவை எப்படியாவது நல்லபடியா சக்சஸ் பண்ணணும்னு மனசு நிறைவா வேண்டிக்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஏக்கா அப்படியே சொல்லுதியா? ஆமா, நான் உள்ளூர்காரி, நாங்க உட்கார்ந்தோம்னா ஒரு பிரச்சனையும் இல்ல. நீ பக்கத்து ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தவா, இப்படி மரத்து மூட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு இருந்தேன்னா பாக்கப்பட்ட நாலு பேர் நாலு விதமா எல்லாம் பேசுவாவோ. உனக்குள்ள இருக்கப்பட்ட சோகத்தை மனசுக்குள்ள மறைச்சி நான் சொன்ன ஐடியாவை செயல்படுத்து.
எல்லாம் வெற்றி வெற்றி நிச்சயம். சென்று வா மகளே வென்று வா. ஏக்கா, நீங்க என்ன ஆசீர்வாதம் பண்ணி வென்று வான்னு சொல்லும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இங்க பாரு மீனு, சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாரும் உன்னை கை விட்டாலும் உன் உடம்பரவா சகோதரி நான் உன்னை கை விடவே மாட்டேன். உன் சுக துக்கத்துல நான் தான் பங்கெடுப்பேன். சரிக்கா. என்ன வேணும்? சரிக்கான்னு சொல்லிட்டு இப்படியே உட்கார்ந்துருக்கா, எந்திரிச்சு போ. ஒரு தென்றல் புயலாகி வருதே. என்னக்கா இப்படி பாட்டு பாடுதிய? ஆமா மீனு, இந்த மாதிரி பாட்டு படிச்சாதான் அப்படியே மனசுக்குள்ள ஒரு புது உற்சாகம் வரும். சரிக்கா. நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே. அப்பாடா, போராளே போராளே போராளே. மீனு டார்லிங், நீ வீட்டுக்குள்ள போயிட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறத்துல இருந்து எனக்கு சாப்பாடு கஷ்டமே இருக்காது. ஏன் தங்கச்சி என்ன நல்லா பாத்துக்கிடுவா. என்ன போகப்பட்டவ பாதியிலே நிக்க. ஐயோ, காரியத்துக்கு எடுத்து போடுவோம் உங்களுக்கு. நான் வாரேன். மீனு, என்ன ஆச்சு உனக்கு? போற வழியை விட்டு திரும்பி வார. ஏக்கா, எங்க அம்மா என் மேல எவ்வளவு பாசமா இருந்தவ உங்களுக்கு தெரியும்லக்கா. எந்த நேரமும் என்ன செல்லமவளே செல்லமவளேன்னு கூப்பிடுவாங்க. ஆனா இப்ப எங்க அம்மாவுக்கு என்ன கண்டாலே பிடிக்க மாட்டேங்கலாக்கா. எல்லாத்துக்கும் காரணம் எங்க மைனிகாரி. எங்க மைனிகாரி ஏதோ எங்க அம்மாவுக்கு வசிய மருந்து வச்சிருக்காவோ, அதனாலதான் எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் என் மருமகளே என் மருமகளேன்னு பெருமையா பேசிக்கிட்டு இருக்காவோ. எங்க மைனிகாரி எங்க அம்மாவுக்கு ஏதோ மருந்து போட்டிருக்காவோக்கா, அதனாலதானே எங்க அம்மா இவ்வளவு பாசமா இருக்காவோ மருமக மேல. அட, இத நினைச்சா இப்படி திரும்பி வந்துகிட்டு இருக்க? எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குல்லக்கா. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல மேனு. உங்க அம்மாவுக்கு ஒரு ரெண்டு மூணு பேதி மாத்திரையே கொடுத்துட்டோம்னா எல்லாம் சரியா போயிரும். என்னக்கா சொல்லுதிய? பேதி மாத்திரை எங்க அம்மாவுக்கு கொடுக்கணுமா? ஆமா, உங்க மைனிகாரி தான் உங்க அம்மாவுக்கு ஏதோ மருந்து கொடுத்துட்டாவோன்னு சொல்லுதே இல்ல. ரெண்டு பேதி மாத்திரை கொடுத்தோம்னு வச்சுக்க, அந்த மருந்து எல்லாம் வயித்துக்குள்ள கிடந்து அடிச்சு கலக்கிட்டு வெளியே வந்துரும். அப்புறம் ஒரு பிரச்சனையும் இருக்காதுல்ல. அப்படியாக்கா? அப்ப எல்லாம் சரியாயிருமா? ஆமா, அதெல்லாம் சரியாயிரும் மேனு. அதுக்கப்புறம் உங்க அம்மா பழையபடி என் செல்ல மகளே என் செல்ல மகளேன்னு உன்னை பாசமா கூப்பிடுவோம் பாரு. சரிக்கா. சரி மேனு, அதுக்கு தானே இப்ப நீ வீட்டுக்கு போற, கிளம்பு முதல்ல. சரிக்கா. அப்பாடா கீதாக்கா, சரியான ஐடியா மன்னியாதான் இருக்காவோ. அப்பாடா, கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா.
ஏங்க என்னக்கா எந்திரிச்சிட்டியா? உட்காருங்க, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அட வேண்டாம் chinna ponnu, எங்க வீட்லயே நான் ஒரு லிட்டர் பால் காலையிலேயே சேர்த்து வாங்கிட்டேன் பாத்துக்க. நான் போய் காப்பியை போட்டு குடிச்சுக்கிடுதேன். அட என்ன மரகதம், எங்க வீட்ல இருந்து காப்பியை குடிச்சிட்டு போ. வரப்பட்ட போப்பட்ட எல்லார்கிட்டயும் காப்பியை குடிச்சிட்டு போ காப்பியை குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லுமா. ஆனா பெத்த மவள வீட்டுக்குள்ள கூட சேர்க்க மாட்டேங்க நீ எல்லாம். chinna ponnu, எனக்கு காப்பி கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு.
என்னக்கா?
அட சொல்லத கேளு, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு.
இவன் என்னத்துக்கு திரும்பி வந்தா?
என்னடி வாங்கின அறையெல்லாம் உனக்கு பத்தலையா, திரும்பி வந்திருக்கா? இங்க பாருமா, நான் உன்கிட்ட சண்டை போடுறதுக்கெல்லாம் ஒண்ணும் வரல. என் உரிமையை வாங்கிட்டு போலாம்னு தான் வந்திருக்கேன். என்னது உரிமையை வாங்கிட்டு போலாம்னு வந்திருக்கியா? ஆமா. இங்க பாருடி, நான் ஏற்கனவே உன் மேல பயங்கர கோவத்துல இருக்கேன், பேசாம போயிருவதுக்க. ஏம்மா நீ கோவத்துல இருந்துக்க, இல்லைன்னா சந்தோஷமா இருந்துக்க, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்ல. எனக்கு ஆடி மாசம் சீர் தருவேல்ல, அதையெல்லாம் முதல்ல தா, நாங்க இருந்து கிளம்புதேன். ஆஹா, சம்மந்திகாரி சரியான ஆளா இருக்காளா, சீரல்ல கேக்கா, அதுவும் ஆடி மாச சீரு.
பாத்தியாலக்கா, இந்த கொழுப்படுத்தவா சரியான சீரு கட்டவா. இவளுக்கு ஆடி மாச சீரு வேணுமாம்ல, ஆடி மாச சீரு.
ஏ சில்லாட்டா, இருக்கிறது எல்லாத்தையும் வீட்ல இருந்து தொடச்சி எடுத்துட்டு போயாச்சு. இனி உனக்கு ஆடி மாச சீரு ஒண்ணுதான் உனக்கு கேடா. இங்க பாருமா, தேவையில்லாததெல்லாம் என்கிட்ட பேசாத. எனக்கு முதல்ல ஆடி மாச சீரட்டா, அப்பதான் நான் அங்க இருந்தே கிளம்புவேன். என்னடி ரொம்ப தான் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, பல்ல பேசி எடுத்துருவோம் பாத்துக்க. இங்க பாருமா, இந்த பேச்சுக்கெல்லாம் பயப்படப்பட்ட ஆள் நான் இல்ல. என்னடி பேசிட்டே இருக்கும்போது இப்படி கீழே உட்கார்ந்துட்ட? ஆமா, அத நான் உன்கிட்ட சொன்னோம்ல, எனக்கு ஆடி மாச சீரை தந்தாதான் நான் அங்க இருந்து கிளம்புவேன்னு. போராடுவேன் போராடுவேன், ஆடி மாச சீரு கிடைக்கும் வரை போராடுவேன்.
என்னக்கா இவ கையில போர்டோட வந்திருக்கா?
ஆமா chinna ponnu, இப்படி வாசல்ல உட்கார்ந்துகிட்டு போராடுவேன் போராடுவேன்ல சத்தம் போட்டு கிடக்கா.
இத்தி பாத்தியலா உங்க மகளை, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா?
என்னடி உனக்கு இவ்வளவு திமிரு பிடிச்சவளா இருக்க, இப்படி வாசல்ல உட்கார்ந்துகிட்டு போராடுவேன் போராடுவேன்னு சத்தம் போட்டு கிடக்கா. இங்க பாருமா, திரும்ப திரும்ப எல்லாம் என்னால சொல்லிட்டு கிடக்க முடியாது. போராடுவேன் போராடுவேன். அடி பாவி, இப்படி வாசல்ல உட்கார்ந்துகிட்டு மானத்தை வாங்கிட்டு இருக்கேடி. ஆடி மாசம் தானே சீரு தருவா, இன்னும் ஆடி மாசமே முடியலையேடி. ஓஹோ, நீ அப்படி வரியா? இங்க பாருமா, துணி கடையில எல்லாம் ஆடி மாச கழிவு ஆனி மாசமே ஆரம்பிச்சிருவாவோ, தெரியும்ல உனக்கு? ஆனி ஆடி தள்ளுபடி தானே போடுவாங்க. அதனால ஆடி மாச சீரை ஆனி மாசமே கொடுத்தாலும் நீ ஒண்ணும் குறைஞ்சிட மாட்ட. chinna ponnu, எனக்கு விஷயம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. என்ன மரகதம் சொல்லுத?
என்னக்கா சொல்லுவியா? என்னக்கா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு?
ஆமா chinna ponnu, உன் சம்மந்திகாரி இவ்வளவு தைரியமா வீட்டு வாசல்ல வந்து உட்கார்ந்துகிட்டு போராடுவேன் போராடுவேன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான்னா அதுக்கு முக்கிய காரணம் அந்த நாலு முடியாத இருக்கும். அவதான் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி உங்க அம்மா கிட்ட எல்லா சீரையும் கேளுன்னு சொல்லி அனுப்பியிருப்பா. அவ கொடுத்த தைரியத்துலதான் இப்படி வந்து உட்கார்ந்துருக்கா. ஆமா மரகதம், நானும் அப்பதே நினைச்சேன், என் மவளை தூண்டி விடவே அந்த நாலு முடிதான்.
ஏத்தே சும்மா இப்படி நாலு முடிக்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு அவளை போட்டு அடிச்சு மிதிச்சு துவைக்கிறதெல்லாம் சரியா வராது.
என்ன மருமகளை இப்படி சொல்லுதா? என் மவளை இப்படி தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கால்ல, அந்த நாலு முடியை இணுங்கினாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். ஆமா பரிமளா பாட்டி, chinna ponnu சொல்லதும் சரிதான். சும்மா கோவப்பட்டு அந்த நாலு முடியை போட்டு அடிச்சு வெளுக்கிறதுலாம் ஒரு பிரயோஜனமும் இல்ல. எவ்வளவு அடி வாங்கினாலும் அவ தாங்கப்பட்ட ஆளு, அப்படியே தூசி தட்டி விட்ட மாதிரி தட்டி விட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பா.
ஆமாத்தே சொல்லுது கேளுங்க. இப்போ சும்மா கோவப்பட்டுக்கிட்டுலாம் இருக்காண்டாம். மேனகாவை முதல்ல பாசமா வீட்டுக்குள்ள கூப்பிடுங்க. அவகிட்ட கொஞ்சம் பாசமா பேசி எடுத்து அந்த நாலு முடிய பத்தி கொஞ்சம் புரிய வைப்போம் அவளுக்கு.
ஆமா, இவகிட்ட கொஞ்சம் பாசமா பேசி எடுத்து பேசாம மாமியார் வீட்டுக்கு அனுப்புற வழியை பாருங்க.
ஆமாத்தே, இவகிட்ட கொஞ்சம் பாசமா பேசி புத்திமதி எல்லாம் சொல்லி எடுத்து மாமியார் வீட்டுல கொண்டுட்டு போய் விட்டுட்டு வருவோம். ஆடி மாசம் சீருன்னு எப்பவும் நம்ம வருஷ வருஷம் கொடுக்க வேண்டியதுதானே, அது நம்ம ஆடி மாசத்துல அவங்க மாமியார் வீட்டுல கொண்டு போய் கொடுத்துக்கிடலாம். அப்பதான் மேனகாவுக்கும் அவ மாமியார் வீட்டுல மரியாதை இருக்கும். அது புரியாம இவ கண்டவா பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இப்படி வாசல்ல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா. இது நமக்கு இல்லாதே அசிங்கம்.
ஆமா மருமவளே, நீ சொல்லதும் சரிதான். அடுத்த வீட்டு பிள்ளைய அடிச்சு துவைச்சு என்ன பிரயோஜனம்? நம்ம வீட்டு பிள்ளைய அடக்கி வைப்போம், அதான் சரியாகும்.
ஆ சரி தே, அப்ப சொல்லபடி செய்யுங்க. முதல்ல வீட்டுக்குள்ள அவளை பாசமா கூப்பிடுங்க.
ஆமா, முதல்ல வீட்டுக்குள்ள கூப்பிட்டு அப்புறமா எல்லாம் பேசி முடிச்சுக்கிடலாம். ஆ சரி மரகதம். எம்மாடி செல்ல மவளே. என்னம்மா செல்ல மவளே? மக்கா எந்திரி மக்கா, வீட்டுக்குள்ள வா மக்கா. இப்படி வாசல்ல உட்கார்ந்துகிட்டு இருக்க. ஏம்மா என்னம்மா திடீர்னு அப்படியே பாசம் பொங்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? என்ன மக்கா இப்படி பேசுத? ஆயிரம் தான் இருந்தாலும் என் மவ நீ தானே. உன் மேல சின்ன சின்ன கோபம் இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு ஒரேடியா என் மவளை வெறுத்துற முடியுமா? இப்படி நீ வாசல்ல உட்கார்ந்துருக்கத பார்த்தாலே எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா மக்கா? வா வீட்டுக்குள்ள போவோம், இது உன் வீடு. இப்படி வாசல்ல உட்கார்ந்துகிட்டு போராடுவேன் போராடுவேன்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிறதுக்கு உனக்கு என்ன அவசியம்? நல்ல பாசமான அண்ணன் இருக்கான், அண்ணன் உனக்கு எல்லா சீரும் செய்வான் மக்கா. ஏற்கனவே உங்க அண்ணன் சொல்லி நமக்கா வச்சிருக்கான், அவனுக்கு இந்த மாசம் ஏதோ போனஸ் கிடைக்குமா, எல்லா ரூபாயிலையும் என் தங்கச்சிக்கு தான் ஆடி மாசம் சீர் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காமக்கா. எம்மா என்னம்மா சொல்லுத? நீ சொன்னதை என்னால நம்பவே முடியலையே. நம்பு மக்கா, அம்மையை நம்பு, நம்பிக்கை தானே வாழ்க்கை. முதல்ல எந்திரி, இப்படி குத்த வச்சு வீட்டு வாசல்ல உட்கார்ந்து இருக்காத. சரிம்மா. எம்மா இந்த போராடுவேங்கிற போர்ட கீதாக்கா தான் என்கிட்ட தந்தாவோ, நான் அந்த அக்காட்ட கொடுத்துட்டு வரேன்னா. பாத்தியா chinna ponnu, நான் சொன்னது சரியா தானே போச்சு? எல்லாம் இந்த கீதா வேலைதான்.
ஏக்கா, இந்த நாலு முடியெல்லாம் கடைசி வரைக்கும் திருந்தவே திருந்தாதுக்கா.
அவ என்னைக்கு திருந்துனா? அவ திருந்துனா இந்த உலகமே சரியாயிருமே. அவகிட்ட எதுக்கு மக்கா மெனக்கிட்டு கொண்டு போய் கையில கொண்டு கொடுக்கணும்? சும்மா அப்படியே கீழே போடு. அவ எப்படி இந்த பக்கம் தான் சுத்தி சுத்தி வருவா, வரும்போது அவளே பொறுக்கிக்கிட்டு போயிருவா. இப்பதான் என் மவ என் பேச்சை கேட்க. வாமக்கா வீட்டுக்குள்ள போவோம். ஆ சரிம்மா. மருமோள சக்சஸ். என் மவ எப்படி எந்திரிச்சு வந்துட்டா பாரு.
ஏதே, நீங்க என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத உங்க மகா பாத்திர வர்றா. நீங்க பேசாம வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போங்க.
ஆ சரி மருமோள. ஏன் மக்கா நின்னுகிட்டே இருக்கா? வா வீட்டுக்குள்ள போவோம். ஆ சரிம்மா. நான் முன்னாடி போனா நீ பின்னாடியே வா. ஏம்மா நீயே சூப்பரா பாட்டு பாடுதம்மா. என்னத்த செய்ய, இன்னைக்கு ஏன் நிலைமை அப்படிலாம் இருக்கு.
போராடுவேன் போராடுவேன், எவ்வளவு திமிருக்கா இவளுக்கு.
இங்க பாரு chinna ponnu, இவளுக்கெல்லாம் திமிர்த்தனம் ஒரு நாளும் போவாது. நம்ம தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமா இவகிட்ட எல்லாம் நடந்துக்கிடணும். சரி chinna ponnu, நான் கிளம்புறேன். முதல்ல உன் சம்மந்திகாரியா மாமியா வீட்டுல கொண்டு போய் விட வழியை பாருங்க.
ஆ சரிக்கா. இந்த சில்லாட்டா நாலு முடி எப்படியும் வீட்டு பக்கம் வருவா. இங்க வீட்டுல என்ன நடந்துச்சு யாது நடந்துச்சுன்னு நோட்டம் விடுறதுக்கு அவ இன்னைக்கு வரட்டும், கை கால முறிச்சு அடுப்புக்குள்ள வச்சு போடுதேன்.